நாளைக்கு தைப்பூசம் தேர் ஜோடிச்சிட்ருக்காங்க. இது வந்து பெங்களூரில் அல்சூரில் இருக்குது. இந்த மாதிரி அந்த இருக்கிற தேரெல்லாம் ஜோடிக்குவாங்க நைட்டு. ஜோடிச்சுட்டு நாளைக்கு வரும். ஜோடிச்சிட்ருக்காங்க எல்லாம். கோயில் அல்சூர் முருகர் கோயில் இது. இதுதான் அல்சூர் முருகர் கோயில். பாருங்க, நாளைக்கு தைப்பூசம், அதுக்காக தேர் ஜோடிச்சிட்ருக்காங்கங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் அலகு குத்திட்டு நாளைக்கு இழுத்துட்டு வருவாங்க. தேர் இருக்கும். காவடி அலகு உடம்பு ஃபுல்லாக பழம் குத்திட்டு பாருங்க, இந்த காவடி எல்லாம் நாளைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நாளைக்கு ஃபுல்லு ரோடு ஃபுல்லு இதெல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு டோக்கன் கட்டிகிட்டு இருப்பாங்க. பாருங்க, இந்த குளத்துல நாளைக்கு ஈவினிங் வந்து அப்படியே வந்தீங்கன்னா குளம் இருக்குது. அந்த குளத்துல தான் தெப்போத்சவம் நடக்கும் இங்கே. நாளைக்கு ஈவினிங் 5:30 மணிலேருந்து நைட்டு 9 o'clock வரையிலும் இருக்கும். மண்டபம் வச்சுருக்காங்க பாருங்க. அதில் தான் வச்சு சுற்றுவாங்க. பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இங்கெல்லாம் நிற்க கூட இடம் இருக்காது. நைட்டு 11 o'clock வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள், மெட்ரோ பாருங்கள். அல்சூர் மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட தான் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் மெட்ரோவில் இறங்கினாங்கன்னா கோவிலுக்கு வந்துடலாம். பெங்களூரில் அல்சூரில் இருக்குது இந்த கோவில். முருகர்.
ரத்னகிரி சாமியார் தாங்க ஓப்பன் பண்ணி வச்சது இதெல்லாம். வேலூரில் ரத்னகிரி இருக்கு இல்லையா, அந்த ரத்னகிரி சாமியார் தான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் திறந்து வச்சுட்டு போனாங்க. இங்கே வந்து வெள்ளி தேர் இருக்குது. நம்ம காசு கட்டி வேண்டுதல் பண்ணால் அந்த தேர் இழுக்கிறதுக்கு காசு கட்டிட்டு நம்ம அதை செய்யலாம். இருக்கும். இப்போ ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். நாங்கள் இதே ஊருன்றதுனால. பாருங்க, நாளைக்கு இதில் தான் சாமி வள்ளி தேவயானையோட நாளைக்கு அந்த வீடியோ போடுறேன். இந்த குளத்துல தான் தண்ணி வத்துறதே இல்லைங்க அந்த குளத்துல. நாளைக்கு தெப்போத்சவம் வீடியோ போடுறேன், பாருங்கள். travel மயில். உள்ளே க்ளோஸ் ஜோடிச்சிட்ருக்காங்க, அதனால் உடலை எங்களை. நாளைக்கு இங்கே பாட்டு கச்சேரி நடக்கும். ஆனால் நாளைக்கு கால் வைக்க இடம் இருக்காது.